சிலாபம் கிரிமட்டியான பௌத்த மகளிர் தேசிய பாடசாலையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் 3 மாடி கட்டடத்தின் முதற்கட்டத்தை கையளிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. புதிய வகுப்பறைகளை பார்வையிடச் சென்ற ஜனாதிபதி மாணவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார்.
මේ රටේ අධ්‍යාපනයේ ගුණාත්මක භාවයට ගෙනියන්න ඕනේ. තාක්ෂණය මුසු කරන්න ඕනේ. පැරණි ක්‍රමවේදයන්ගෙන් වෙනස් වෙන්න ඕනේ.
கல்வியின் தரத்தை மேம்படுத்த வேண்டும்.
හැබැයි ඉතින් සමහරු ලෙඩ වෙනවා.
கல்விக்குள் தொழில்நுட்பத்தை இணைக்க வேண்டும்.
ඉල්ලීම් ගොඩයි. මේ සියල්ල අවසන් වෙනකන් දරුවෝ බලන් ඉන්නේ නෑ.
பழைய முறைகளிலிருந்து விடுபட வேண்டும்.
මං මේ මෙහෙවන අයට කිව්වා.
சிலர் நோய்வாய்ப்படுவர். பல கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன.
තව අවුරුදු 5ක් මෙහෙම හිටියොත් දරුවෝ ඉන්නේ නෑ. උසස් පෙළින් අයින් වෙනවා.
இவை அனைத்தும் நடந்தேறும் வரை மாணவர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள்.
සාමාන්‍ය පෙළින් අයින් වෙනවා. අමාරුම අඩියක ගරු ජනාධිපතිතුමා වගකීම බාර අරගෙන මේ අධ්‍යාපනයේ කොටස මට බාර දුන්නා.
நான் அனைவருக்கும் கூறினேன். மேலும் 5 வருடங்கள் செல்லும் பட்சத்தில் மாணவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள்.
අපි ඊළඟ මහජන මතයට යන්න කලින් අපි බාරගත්ත වැඩේ අපි නිම කළා තමයි ජනතාව අතරට යන්නේ.
சாதாரண தரம் மற்றும் உயர் தரத்திலிருந்து விலகுவார்கள். மிகவும் கடினமான காலகட்டத்தில் ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று கல்வித்துறையை என்னிடம் கையளித்தார்.
තෙල් පෝලිං වල හිටියේ පැය 14ක් විදුලිය නෑ, ගෑස් නෑ, දරුවන්ට යන්න බස් නෑ, ගුරුවරුන්ට පේපර් මාකින් යන්න තෙල් නෑ, වාහනයට මෝටර් සයිකල් වෙනස් වෙන්න ඕන.
அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். எனது பொறுப்புகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றி அதன் பின்னரே மக்களுக்கு முன்பாக செல்வேன்.
හැබැයි ඉතින් සමහරු ලෙඩ වෙනවා. ඉල්ලීම් ගොඩයි. මේ සියල්ල අවසන් වෙනකන් දරුවෝ බලන් ඉන්නේ නෑ. මං මේ මෙහෙවන අයට කිව්වා.
14 மணித்தியாலங்களாக எரிபொருள் வரிசைகளில் காத்திருந்தோம்.
තව අවුරුදු 5ක් මෙහෙම හිටියොත් දරුවෝ ඉන්නේ නෑ. උසස් පෙළින් අයින් වෙනවා, සාමාන්‍ය පෙළින් අයින් වෙනවා.
அன்று மின்சாரமும் எரிபொருளும் இருக்கவில்லை.
අමාරුම අඩියක ගරු ජනාධිපතිතුමා වගකීම බාර අරගෙන මේ අධ්‍යාපනයේ කොටස මට බාර දුන්නා.
பாடசாலைகளுக்கு செல்வதற்கு அன்று மாணவர்களுக்கு பஸ்கள் இருக்கவில்லை. பரீட்சை மதிப்பீட்டு செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அன்று எரிபொருள் இருக்கவில்லை.
අපි ඊළඟ මහජන මතයට යන්න කලින් අපි බාරගත්ත වැඩේ අපි නිම කළා තමයි ජනතාව අතරට යන්නේ.
அன்று அவ்வாறான நிலைமையே காணப்பட்டது. நாம் இருக்கவும் முடியும், இல்லாமல் போகவும் முடியும்.
තෙල් පෝලිං වල හිටියේ පැය 14ක් විදුලිය නෑ, ගෑස් නෑ, දරුවන්ට යන්න බස් නෑ, ගුරුවරුන්ට පේපර් මාකින් යන්න තෙල් නෑ, වාහනයට මෝටර් සයිකල් නැති වෙන්න පුළුවන්.
எனினும் உங்களது சவாலை உரிய முறையில் நிறைவேற்றவில்லையாயின் அது தேசத்துக்கான துரதிர்ஷ்டமாக அமையும்.
හැබැයි මේ පිල්ල පැන්නොත් ඒක ජාතිය අවසනාව.
තනි ආසනයක් තිබුණු පාර්ලිමේන්තුවේ එකම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයා මේ රටේ ජනාධිපතිවරයා විදියට අද ඔබට අපට යන්න පුළුවන් නිදහස උරුම කරලා දුන්නා.
பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு ஆசனத்தை மாத்திரம் வைத்து ஜனாதிபதி நாட்டுக்கு சுதந்திரமானதொரு சூழ்நிலை ஏற்படுத்தியுள்ளார். நான் உங்களுக்கு அருகிலிருந்து உங்களை விட்டு வெளியேறி சென்றேன்.
මම ඔබතුමා ළඟ ඉඳලා ඔබතුමාව අතෑරලා ගිය කෙනෙක්.
அதனை நான் இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்கின்றேன்.
ඒක මම පිළිගන්නවා. හැබැයි ඔබතුමා මේ තත්ත්වය ගොඩනගන අවස්ථාවේදී මම වෙනත් පැත්තක ඉඳලා පාර්ලිමේන්තුවේදී ඔබතුමාට දෙන්න පුළුවන් ශක්තිය සහයෝගය දෙනවා.
எனினும் நிலைமையை நீங்கள் மாற்றிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் நான் வேறு பக்கத்திலிருந்து உங்களுக்கு ஆதரவளிக்கின்றேன்.
දැන් නායකයෝ වෙන්න හදන අය හැංගිලා හිටියා. ඒ ජීවිත අනතුරේ තිබියදී ජනාධිපතිතුමනි ඔබතුමා ඉදිරියට ඇවිල්ලා රට බේරගන්න ඉදිරිපත් වුණා.
தற்போது தலைவர்களாக மாறும் எண்ணம் கொண்டவர்கள் ஒன்று கூடி ஒளிந்து கொண்டனர். நாடு என்று ஆபத்தில் இருந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நாட்டை காப்பாற்றினீர்கள்.
දේශපාලන කරන අනෙක් නායකයෝත් බේරගත්තා. දැන් ඒක අමතක වෙලා සමහර අය කතා කරනවා.
அரசியல் செய்யும் ஏனைய தலைவர்களையும் காப்பாற்றினீர்கள். அந்த தலைவர்கள் தற்போது அனைத்தையும் மறந்துள்ளனர்.
එහෙම අහනකොට දුක් වෙනවා ජනාධිපතිතුමා.
வரிசை யுகத்தை நீக்கினீர்கள்.
එහෙම ඉදිරිපත් වෙලා රට වැටිලා තිබුණ දෙනි ඔබතුමා ගොඩ ගත්තා.
பொருட்களின் விலையையும் குறைத்தீர்கள். தற்போது அபிவிருத்திக்காகவும் நிதியை ஒதுக்கியுள்ளீர்கள்.
පෝලිම් යුග නැති කළා.
எவருக்கும் முடியாத விடயங்களை செய்தமையால் நீங்கள் தற்போது மக்களின் மனங்களில் வாழ்கின்றீர்கள்.
භාණ්ඩ හිඟය නැති කළා. බඩු මිල අඩු කළා. දැන් සංවර්ධන කරන්න සල්ලි දෙනවා.
வங்குரோத்து அடைந்த நாட்டை மீட்டெடுத்தமையால் உலக தலைவர்களும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றனர்.
කාටත් බැරි දවල් කරපු නිසා දැන් ඔබතුමා ජනතාවගේ හදවතේ ඉන්න බංග්ලෝත් වෙලා තිබුණු රට ගොඩගත්තු ඔබතුමාගේ හැකියාව ගැන ලෝක නායකයෝ පවා ඔබතුමා අගය කරනවා.
එන සුමානේ Sri Lanka OCC, Sri Lanka Official Creditors Committee, ශ්‍රී ලංකාවට නිල වශයෙන් ණය දීලා තියෙන රටවල් ඒ කොමිටියේ රැස්වීමක් තියෙනවා.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வமாக கடன் வழங்கிய நாடுகளின் குழு அடுத்த வாரம் கூடவுள்ளது. அந்த கூட்டத்தின் வெற்றிகரமான பெறுபேறுகளை எதிர்பார்க்கின்றோம். வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட முடியும்.
ඒ රැස්වීමෙන් පස්සේ අපි ඉතා සාර්ථක ප්‍රතිඵල බලාපොරොත්තු වෙනවා.
2 வருடங்கள் நிறைவடைவதற்குள் இந்த நிலையை அடைய முடிந்தமை தொடர்பில் நான் பெருமை அடைகின்றேன்.
අපිට බංකොලොත් භාවයෙන් ඉවත් වෙන්න එහෙනම් ඒ වගේම තත්ත්වයක් තියෙනවා.
எனினும் அது தொடர்பில் மாத்திரம் எம்மால் திருப்தி அடைய முடியாது. முன்னோக்கி செல்வதாயின் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி அவர்களுடன் இணக்கப்பாடொன்றை ஏற்படுத்தி அதற்கமையவாகவே முன்னோக்கி செல்ல வேண்டும்.
මං ආඩම්බර වෙනවා. අවුරුදු 2ක් යන්න ඉස්සෙල්ලා අපි මේ තත්ත්වය හදන්න අපි ඒ ගැන විතරක් සෑහීමකට පත් වෙන්න උවමනා නැහැ.
மேலும் 2 வருடங்களில் வேலையில்லா வீதத்தை 5% குறைக்க முடியும் எனவும் வருமானத்தை அதிகரிக்குமாறும் அவர்கள் கூறியுள்ளனர்.
අපි ඉදිරියට යනවා නම් IMF සංවිධානය එක්කත් සාකච්ඡා කරලා ඒ අය එක්ක අපි එකඟතාවයකට ඇවිල්ලා ඒ අනුව ඉදිරියට යන්න ඕනේ.
இவ்வாறான சில வேலை திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்லுமாறு கூறியுள்ளனர்.
ඒ අයත් කියන්නේ තව අවුරුදු 2කින් අපිට විරැකියාව 5%කට අඩු කරන්න.
அந்த வேலை திட்டங்களை முன்னோக்கி கொண்டு சென்றால் மாத்திரமே நாட்டை வளர்ச்சியடைய செய்ய முடியும்.
අපේ වැඩසටහනක්
ඉදිරියට ගෙනියන්න. ඒ වැඩසටහන ඉදිරියට ගෙනිච්චොත් තමයි මේ රට දියුණු වෙන්නේ.
அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான தேவை தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
අපි අලුතෙන් හිතන්න.
புதிதாக சிந்திக்க வேண்டும். அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு.
ආණ්ඩුවක වගකීමේ සංවර්ධනය කරන්න. නිකන් කතා කර කර ඉඳලා සටන් පාඨ කියන්න නෙමෙයි.
அவ்வாறில்லாமல் ஆர்ப்பாட்ட கோஷங்களை கூறிக்கொண்டிருப்பதால் பலனில்லை.
ඒ කාලේ ඉවරයි. ඒත් රට දියුණු කරනවා නම් අපි අලුත් මාර්ගයක යන්න.
அந்த காலம் கடந்துள்ளது. நாட்டை அபிவிருத்தி செய்வதாயின் புதிய பாதையில் பயணிக்க வேண்டும்.
අපිට පරණ ක්‍රමේ ඉඳන් ඉදිරියට යන්න බෑ.
பழைய முறையை கொண்டு எம்மால் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது.
ඒකට පරිවර්තනයක් ඕන. ඒ නිසා තමයි ආර්ථික පරිවර්තන නීතිය ගෙනත් තියෙන්නේ.
அதற்கு வளர்ச்சியொன்று அவசியம். அதற்காகவே பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை நிறைவேற்றியுள்ளோம்.
මේ රටේ ඇත්ත වශයෙන්ම ශීඝ්‍ර ආර්ථික සංවර්ධනයක් ඇති කරන්න, විරැකියාව නැති කරන්න, දුප්පත්කම 10%කට සීමා කරන්න, ඊට වැඩි වෙන්න අවස්ථා නොදී, ඒ වගේම ඒ සඳහා අපනයන ආර්ථිකයකට අපි පරිවර්තනය කරන්න.
இதனூடாக விரைவாக பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். வேலையில்லா திண்டாட்டத்தை தீர்க்க முடியும். வறுமை வீதத்தை 10% மட்டுப்படுத்த வேண்டும். ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டும். இதன் காரணமாகவே பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலம் முன்வைக்கப்பட்டுள்ளது.
මම බලාපොරොත්තු වෙනවා අපි හැම එක්කෙනාගේම සහයෝගය ලැබෙයි කියලා.
அரசியலின்றி இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அனைவரும் ஆதரவளிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
දේශපාලනයෙන් නැතුව මේක සම්මත කරගන්න.